ன்றல் உன்னை தொடவில்லையா என்னை சூடும் காதல் உன்னை சுடவில்லையா என்னில் வீழும் மழை உன்னில் விழவில்லையா என்னில் ஏழும் மின்னல் உன்னில் ஏழவில்லையா முகத்திற்கு கண்கள் ரெண்டுத்திற்கு இதழ்கள் ரெண்டு காதலுக்கு நெஞ்சம் ரெண்டு இப்போது ஒன்றுங்கு இல்லையே தனிமயிலே தனிமயிலே துடிப்பது எதுவரை சொல்லவில் தனிமயிலே தனிமயிலே துடிப்பதி அதுவரை சொல்லு வெளியே இரவா பதலா குழிதா வயலா என்னை ஒன்று செய்யாதடி கடலாக்குயலா இடியா மழையா என்னை ஒன்றும் செய்யாதடி